Hi friends, welcome back to Ramya memories channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஆஃப்டர்நூன் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்கள், அத்தை வேலை பார்க்குற இடத்துல இருந்து கிறிஸ்மஸ்க்காக கேக்கு, ப்ளம் கேக் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நீ கட் பண்ணுறது நான் கட் பண்ணுறதுன்னு இந்த தடவை யாரும் போட்டி இல்லாமல் தம்பி கையிலேயே விட்டாங்க. அவருக்கு ஒரே குசி. அவர் கட் பண்ணுறதை பாருங்கள். அப்படியே சரின்னு எல்லாத்துக்கும் பசங்களுக்கு கட் பண்ணிகிட்ருக்கேன். சரி எல்லாருமே டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பெரியவங்களுக்கும் அத்தை மாமா அப்புறம் குட்டீஸ் எல்லாத்துக்குமே கட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். எல்லாருமே அந்த சின்ன பீஸ் தான் அவங்களால சாப்பிட முடிஞ்சது, போதுமா அப்படின்ட்டாங்க. ஸ்கூல் லீவ் விட்டு அந்த குட்டீஸோட சேட்டை ரொம்ப அதிகமாயிரும். இன்றைக்கி ஃபஸ்ட் டே அப்படிங்கிறனால கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் துணிலாம் துவைக்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் துவைச்சிட்டு மாடிக்கு வந்தாச்சு. வெயில் பயங்கரமாக போடுதுங்க. இப்போ நம்ம குட்டி பையன் பார்த்தா பெரும்பாலும் ட்ரெஸ் இல்லாமல் இருப்பாருங்க. ஆனால் துவைச்சதுக்கப்புறம் பார்த்தா அவரோட ட்ரெஸ்ஸு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அடிக்கடி ட்ரெஸ்ஸு மாற்றுவார், போடுவார், அப்புறம் எல்லாத்தையும் கழட்டி போட்டுருவார், இப்படி பண்ணிகிட்டே இருப்பார். பையனோட ஸ்கூல் யூனிஃபார்முமே துவைச்சி போட்டாச்சு. அது கூடவே அந்த லஞ்ச் பேக்கு அப்புறம் ஷூ இதெல்லாம் துவைச்சி நல்லா வெயில் போடுற அன்னைக்கு வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா மழை பெஞ்சாலும் அந்த அளவுக்கு காய வைக்க முடியாது. இது கருவாடு முதல் நாள் காய போட்டிருந்தாங்க, அதுவுமே நல்லா காஞ்சிருந்துச்சு. சரின்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், கிச்சனுக்குள்ளே வந்தேன். ரொம்ப நேரம் கழித்து வந்ததுனால கிச்சன் பாருங்கள் சாப்பிட்டா அப்படி அப்படியே இருந்துச்சு. சரி இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு அத்தை மாமா அவங்களுக்குமே டீ போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ டீ போட்ட கையோட க்ளீன் பண்ணலான்னு வேலையை ஆரம்பித்தாச்சு. எந்த டைமிங்காக இருந்தாலும் சரிங்க, நமக்கு வந்து மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, வேலை பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து அந்த வேலையை முடித்து வச்சிடணும். அப்போ நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அது ஈவினிங்காக இருக்கட்டும், காலையிலையாக இருக்கட்டும், நைட்டாக இருக்கட்டும், ஏதோ ரொம்ப டயர்டு இல்லாமல் நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சிச்சுன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி பண்ணிடணும். இல்லை அந்த வேலையை அப்புறமா பார்க்கலாம் அப்படி சொல்லி போட்டோன்னா அந்த வேலை அப்படியே தான் இருக்கும். அந்த இடமும் சுத்தமாகாது. நமக்கும் இன்னும் இவ்வளோ வேலை இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டயர்டாயிடும். அதனால் அப்பப்போ நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை பார்த்து அந்த இடம் நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா நம்மளோட வேலை ரொம்பவுமே சுலபமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே எடுத்து வச்சாச்சு.
சாப்பாடெல்லாம் மாற்றிட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து அடுப்புமே ஓரளவு தொடச்சி என்னோடய வேலைகளை முடித்தாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டுங்க. எப்படியா இருந்தாலும் பெரும்பாலும் அந்த 2 to 3 o'clock அந்த வந்து நான் ரெஸ்ட் எடுக்க பயன்படுத்திக்கிறவேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய வேலை. இப்போ பாருங்கள், ஈவினிங் டைம் வந்து துணி எடுக்கலான்னு தான் வந்தேன். சரி, மாடி ரொம்ப நாஸ்தியாக இருந்துச்சு. சரி அதையுமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிங்களை பெருக்குமாறு எடுத்துகிட்டு வர சொல்லி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், நான் க்ளீன் பண்ணிட்டேன். சாருக்கு வந்து அன்றைக்கி வெயில் ஈவினிங் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் தான் இருக்கும். அம்மா நான் கொஞ்சம் நேரம் படுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி படுத்திருந்தார். இப்போ பாருங்கள், மாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி குமிச்சு வச்சாச்சு. அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இங்கே பாருங்கள், நம்ம காலங்கண்டு வந்துட்டாங்க. இங்கே எங்கிட்டாச்சும் ஓடிடுவாங்கன்னு சொல்லி அவங்களையும் பிடிச்சி கட்டியாச்சு. அதுக்கப்புறம் கூட்டினது எல்லாத்தையும் அள்ளிட்டு நாங்கள் கொண்டு போகிறோமா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்தாங்க. இது நம்ம வீட்டில் இந்த வருஷம் பறித்த சீத்தாப்பழமுங்க. மரத்துலேயே பழுத்துருச்சு பெரும்பாலும். ஒன்று ஒன்று கொஞ்சம் காயாக இருந்துச்சு. அடுத்து பால் கறக்கிற வீடியோ தாங்க இது. ஈவினிங் ஆயிடுச்சு. வீட்டுக்காரங்க மாடுகளுக்கு வந்து தண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் பால் கறந்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாடு தாங்க ஃபஸ்ட்டு எப்போவுமே பால் கறப்பேன். ஏன்னா இது வர்ற எதிர்த்தாப்புல இந்த மாடு கட்டியிருப்போம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க காம்பு கறக்கிறதுக்கு. அதனால் எப்போவுமே நான் தான் கறப்பேன். ஃபஸ்ட்டு மாடும் இதுதான். இவங்க தண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் பால் கறந்துக்கிட்டே இருக்கேன். அவங்களுக்கு வந்து தண்ணி வைக்கிற வேலை முடிச்சிட்டா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் 2-3 மாடு தானே அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், ஒரு பால் முழு எங்கள் அத்தையும் கூடவே கறக்குறாங்க. பால் கறக்கிற முழு வீடியோ ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்மளோட வீடியோ சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மடிக்காம்பு முழுசாக கழுவிக்கணும். அதுக்கப்புறம் கண்டை இறக்க விடணும். கண்டு இறக்குனதுக்கப்புறம் மாட்டுக்கு பக்கத்துலேயே கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டணுங்க. இந்த மாதிரி மாடு தடவி கொடுக்கும்போது பால் வந்து தானாகவே சுரக்கும். தள்ளி கட்டிட்டோன்னா ஒரு சில மாடுகள் வந்து பாலை இறக்காது, அப்படியே ஏற வச்சுக்கிறோம். பக்கத்தில் கட்டும்போது மாடு வந்து அந்த கண்ணுக்குட்டியை தடவிக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஷார்ட்ஸில் ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அதில் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த மாட்டோட காம்பில் வந்து தண்ணிலாம் இருக்கும். அதை நல்லா கைக்கிட்டே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். விளக்கெண்ணெய் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து இந்த காம்பு அமுக்கி இழுக்கும்போது ஈஸியாக இருக்கும் கறக்கிறதுக்கு. அதுக்காக தான் விளக்கெண்ணெய் வந்து தடவுறோம்.
அதுக்கப்புறம் எப்பவும் போல தாங்க, நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க என்கிட்ட ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், கட்டை விரலை வந்து ரெண்டு கட்டை விரலுமே மடக்கிடணும். மடக்கிட்டு இது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு கைட்டை பீச்சுறேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கைட்டையும் பீச்சலாம். ஒரு சில மாடுகள் வந்து அந்த காம்பு வந்து இந்த மாட்டுக்கு இப்போதைக்கு லேசாக கீறல் இருந்துச்சு, அதனால் காலை தூக்குது, இல்லைன்னா அப்படியே நிற்கும். நான் பீச்சுறதே மாதிரி தாங்க, கட்டை விரலை மடக்கிட்டு இந்த மாதிரி இழுக்கும்போது பால் சர சரன்னு வரும். இப்படி தாங்க கறக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்லி கொடுத்ததில் ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.